Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கத்தியுடன் மாவட்ட செயலக வாசலில் வந்து நின்ற நபர் வெள்ள நிவாரணத்தில் அநீதி என்று தெரிவித்து மாவட்ட செயலகத்தை விட்டு வெளியேற விடாமல் தடுத்த நபரால் பரபரப்பு. திடீரென்று வீதியில் வந்து சேறு நிறைந்த பேருந்தை கண்டு ஓடிய மக்கள். இலங்கையின் வரைபடத்திலிருந்து காணாமல் போன கிராமம் கண்டுபிடிப்பு. புட்டுக்கேட்ட கணவனை வெட்டி கொன்ற மனைவி, மட்டக்களப்பில் சம்பவம். அதிசொகுசு காரில் வீதியில் அட்டகாசம் போட்டு தெரிந்த கும்பல், தமிழர் பகுதியில் போலீசார் காட்டிய அதிரடி நடவடிக்கை. இஷாராவுடன் கைது செய்யப்பட்ட சாவகச்சேரி தக்ஷியுடன் சிறைக்குள் போலீஸ் அதிகாரி தொடர்பு. கல்வி அமைச்சின் முக்கிய அறிவித்தல், பரீட்சை தொடர்பில் வெளியான தகவல், மகிழ்ச்சியில் மாணவர்கள். அனர்த்த மீட்பு நடவடிக்கையின் போது இடிபாடுகளுக்குள்ளிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட 3 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான நகை. வெள்ள அபாய எச்சரிக்கை. முல்லைத்தீவு மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் மழை, மக்களுக்கு அவசர செய்தி. இயற்கை பேரிடரை அடுத்து மலையகத்தின் பல பகுதிகளில் உறைபனி. தமிழர்களை வீதியில் வெட்டி கொலை செய்ய வேண்டும் என்று கூறிய அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. தொடர்வன விரிவான செய்திகள். அம்பாறை மாவட்டம் அக்கரைப்பத்து பிரதேச செயலகத்தின் முன்பாக கத்தியுடன் வந்த நபரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தனக்கு வெள்ள நிவாரண நீதி தொடர்பில் அநீதி இழைக்கப்பட்டதாக தெரிவித்து அதற்கு நீதி வழங்குமாறு கோரி இவ்வாறு அவர் வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான நிலை காணப்பட்டதாகவும் சம்பவ இடத்தில் பொதுமக்கள் அதிகளவில் திரண்டதாகவும் கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் விவரங்களை அதிகாரிகள் விசாரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. டிட்வா புயலின் பின்னர் நிலவிய கடும் மழையுடனான காலநிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் பதுளை ஊவா பரணகமையின் மஸ்பென்ன கிராமம் காணாமல் போயிருந்தது. இந்த விடயம் சர்வதேச மட்டத்தில் பேசுபொருளாகிறது. தற்போது அங்கு மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் கிராமத்தில் புதைந்த வீடுகள், பேருந்துகள், கிராமத்தின் முக்கிய இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கடந்த மாதம் 26ஆம் தேதி மஸ்பென்ன நகரில் பேருந்து நிலையத்துக்கு மேல் ஒரு பெரிய மண்மேடு சரிந்து விழுந்தது. பேருந்து நிலையத்தில் நிறுத்தப்பட்ட பல பேருந்துகள் மீது மண்மேடு சரிந்து விழுந்தது. தெய்வாதீனமாக அந்த நேரத்தில் நிறுத்தப்பட்ட பேருந்துகளிலும் பேருந்து நிலையத்திலும் எவரும் இருக்கவில்லை. அன்றில் இருந்து மஸ்பென்ன நகரம் இலங்கையின் வரைபடத்திலிருந்து அழிந்து விட்டது. இந்நிலையில் பாதுகாப்பு படை மற்றும் அரசு அதிகாரிகளின் உதவியுடன் மஸ்பென்ன கிராமம் இப்போது மீண்டெழுந்து வருகிறது. தற்போது பேருந்து நிலையத்தில் புதையுண்ட பேருந்துகள் ஒவ்வொன்றாக அகற்றப்பட்டு வருகிறது. மேலும் புதைந்திருந்த நிலையில் மீட்கப்பட்ட பஸ் வீதியில் ஓடிச் செல்லும் காட்சி வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காலை உணவாக புட்டு தயாரித்து தருமாறு கூறிய கணவனை கத்தியால் கழுத்தை வெட்டியும் கோடாரியால் மண்டையை பிளந்தும் கொலை செய்துவிட்டு போலீஸ் நிலையத்தில் கத்தியுடன் சரணடைந்த மனைவி கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் மட்டக்களப்பு வாகனேரியில் திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது. வாகனேரி விஷ்ணு கோயில் வீதியைச் சேர்ந்த 46 வயதான விவசாயியான 4 பிள்ளைகளின் தந்தையான வைரமுத்து நவராசா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுபற்றி தெரிய வருகையில் குறித்த நபர் வழமை போல் வேளாண்மை காவலுக்காக ஞாயிற்றுக்கிழமை வீட்டை விட்டு சென்று திங்கட்கிழமை காலை வீடு திரும்பினார். இந்நிலையில் மனைவியிடம் காலை உணவாக புட்டு தயாரித்து தருமாறு கோரியுள்ளார். இதைத் தொடர்ந்து கணவன் மனைவிக்கிடையில் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் அது சண்டையாக மாறியது. இந்த நிலையில் பகல் 11:30 மணியளவில் கத்தியால் கணவனின் கழுத்தை தாக்கியதுடன் கோடாரியால் மண்டையில் தாக்கியுள்ளார். இதையடுத்து அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். அதையடுத்து தாக்குதலை மேற்கொண்ட பெண் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் கத்தியுடன் சென்று சரணடைந்து தான் கணவனை வெட்டி கொலை செய்ததாக குற்றத்தை ஒப்புக்கொண்ட நிலையில் அவரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்தில் தடயவியல் பிரிவு போலீசார் வரவழைக்கப்பட்டு சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதோடு சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்க நீதிமன்ற அனுமதியை பெறும் நடவடிக்கையை முன்னெடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியான இஸ்மாயில்புரம் பகுதியில் வாடகை அடிப்படையில் புறப்பட்ட அதிசொகுசு கார் ஒன்றில் ஹெரோயின் போதைப்பொருளுடன் பயணித்த மூவர் சம்மாந்துறை போலீசாரால் கைதாகிய சம்பவம் பதிவாகியுள்ளது. 40, 21, 28 வயதுடைய சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் கனேமுல்ல சஞ்சீவ என்று ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தோடு தொடர்புடைய 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவரான நந்தகுமார் தக்ஷி என்பவருடன் நெருங்கிய தொடர்பை பேணிய போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அந்த சார்ஜென்ட் சந்தேக நபர் நந்தகுமார் தக்ஷியுடன் ஒரு பிஸ்கட்டை இரண்டாக பிரித்து பகிர்ந்துண்டதாகவும் சைகைகளினூடாக கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாகவும் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த குற்றத்தின் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி தலைமறைவாக இருந்த நிலையில் பின்னர் அவரும் அவரைப் போல தோற்றமளிக்கும் இந்த சந்தேக நபரான நந்தகுமார் தக்ஷி உள்ளிட்ட 6 சந்தேக நபர்கள் நேபாளத்தின் காத்மண்டு நகரிலுள்ள வீட்டில் மறைந்திருந்த போது கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். இஷாரா செவ்வந்தி மற்றும் நந்தகுமார் தக்ஷி ஆகிய 2 சந்தேக நபர்களும் தற்பொழுது 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதே நேரம் பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் சார்ஜன் கடந்த மாதம் 30ஆம் தேதி இரவு 10 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை உபசேவை கடமையில் இருந்தபோது இலக்கம் 3 சிறைக்கூடத்தில் தடுத்து வைக்கப்பட்ட நந்தகுமார் தக்ஷி என்ற சந்தேக நபருக்கு பிஸ்கட் கொடுத்ததாகவும் அதை சந்தேக நபர் பாதி உட்கொண்ட பின்னர் மீண்டும் குறித்த சார்ஜென்ட்டுக்கு வழங்கியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அவர் பல சந்தர்ப்பங்களில் அவருடன் கருத்துக்களை பரிமாறியதாகவும் CCTV காணொலிகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது.
இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ள பாடசாலையின் மூன்றாம் தவணை கட்டம் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரையான மாணவர்களுக்கு தவணை பரீட்சைகளை நடத்த வேண்டாம் என்று கல்வி அமைச்சு அனைத்து அதிபர்களுக்கும் அறிவித்தல் விடுத்துள்ளது. மூன்றாம் தவணைக்குரிய தவணை பரீட்சைகள் நடத்தப்படாதென்று முன்னதாக அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் அறிவித்தலை செயற்படுத்த இன்று மீண்டும் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அனர்த்த மீட்பு நடவடிக்கையின் போது இடிபாடுகளுக்குள்ளிருந்து கண்டுபிடித்த 3 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகள் உரிய உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஹங்குராங்கெத்த பிரதேச செயலகத்தோடு இணைக்கப்பட்ட தொடர்ச்சியாக மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த பெறுமதியான பொருட்களை கண்டுபிடித்தனர். மண் சரிவு காரணமாக முழுமையாக அழிந்து போன வீட்டின் இடிபாடுகளுக்குள்ளிருந்து இந்த பொருட்களும் பணமும் மீட்கப்பட்டது. கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் பணம் 2025 டிசம்பர் 14ஆம் தேதி உரிய உரிமையாளரிடம் இராணுவத்தால் முறையாகவும் பாதுகாக்கவும் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. எனவே முத்தையன்கட்டுக்குளத்தின் நீர்மட்டத்தை கட்டுப்படுத்தும் நோக்கத்தில் அதன் ரேடியல் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. மேலும் நைனாமடு மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் நீர்வரத்து அதிகரித்து வருவதால் முத்தையன்கட்டுக்குளத்தின் ரேடியல் கதவுகள் தொடர்ச்சியாக திறந்த நிலையில் வைக்கப்படும். இதன் காரணமாக கீழ்ப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள், குறிப்பாக மன்னாங்கண்டல், வசந்தபுரம் பகுதிகளில் உள்ளோர் மிகுந்த விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. நீர்மட்டம் உயர்வதை கவனித்தால் உடனடியாக கிராம சேவகர் அல்லது பிரதேச செயலாளர்களுக்கு தகவல் வழங்கி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல பண்டாரவன்னி பகுதிகளில் வசிக்கும் மக்களும் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா வடக்கு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் குருவிச்சி ஆற்றில் நீர்மட்டம் உயர்வதற்கு வாய்ப்புள்ளது. நீர்மட்டம் உயர்வதை நீங்கள் கவனித்தால் உடனடியாக கிராம அலுவலர் மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு தகவல் வழங்கி தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. டிட்வா சூறாவளியை தொடர்ந்து மலையகத்தின் பல பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் உறைபனி நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பொகவந்தலாவை பகுதியில் இன்று காலை உறைபனி நிலை காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளில் நிலவும் மிகவும் குளிரான வானிலையை தொடர்ந்து இவ்வாறான நிலை காணப்படுகின்றது. பொகவந்தலாவை பகுதியில் உள்ள ஒரு புல்வெளி பகுதியில் உறைபனி விழுந்துள்ளதாகவும் இன்று காலை அந்த பகுதியில் மிகவும் குளிரான வானிலை நிலவுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வடகிழக்கு போன்ற பல மாகாணங்களில் 16ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட மழை தொடர்ச்சியாக பெய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே எதிர்வரும் 19ஆம் தேதி வரை இந்த கனமழை நாடு முழுவதும் பரவலாக கிடைக்கும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தமிழ் மக்களை வெட்டி கொள்ள வேண்டும் என்று கூறிய அம்பிட்டிய சுமணரத்ன தேரருக்கு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் நேற்று பிடிவிராந்து பிறப்பித்து வெளிநாட்டுக்கு செல்வதற்கு பயணத்தடை விதித்து எதிர்வரும் ஜனவரி 26ஆம் தேதி வழக்கை ஒத்திவைத்து உத்தரவிட்டார். கடந்த 2023 அக்டோபர் 23ஆம் தேதி ஊடகங்களுக்கு சுமணரத்ன தேரர் வழங்கிய செவ்வியின் பொழுது வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டி கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த நிலையில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் குறித்த வழக்கு விசாரணைக்காக நேற்றைய தினம் இந்த வழக்கை விசாரணை செய்வதற்கு எடுத்துக்கொண்ட போது தேரர் ஆஜராகாத நிலையில் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சார்பில் முதலாம் தரம் கொண்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர் மட்டு தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆஜராகி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் உயர் நீதிமன்ற வழக்கொன்றுக்கு சென்றுள்ளதாகவும் குறிப்பாக அதனால் நீதிமன்றத்தில் இன்று ஆஜராக முடியவில்லை எனவும் குறித்த தேரர் தங்கியிருக்கும் மற்றும் மறைந்திருக்கும் இடம் என சந்தேகிக்கப்படும் மங்களக்கம கவுலியாமடு மற்றும் சின்னவத்தை விகாரை பகுதிக்கு தேடிச் சென்றதாகவும் அவர் அங்கு இல்லை என்றும் அவர் மறைந்திருக்கும் இடத்தை தேடி வருவதாகவும் நீதவானிடம் தெரிவித்தனர். இதனையடுத்து நீதவான் தேரரை கைது செய்வதற்காக நீதிமன்ற பிடிவராந்து பிறப்பித்து அவர் வெளிநாடு செல்வதற்கு பயணத்தடை விதித்து கட்டளை பிறப்பித்து உத்தரவிட்டு எதிர்வரும் ஜனவரி 20ஆம் தேதி வழக்கை ஒத்திவைத்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.